ஆப்பிள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஆப்பிள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கப் போகிறோம். இப்போ நம்மோட ஆப்பிள் பயணத்தை தொடங்கலாம். தகவல் ஒன்று. உலகம் முழுவதும் ஆப்பிள் பழங்களுக்கு ஏழாயிரத்து ஐநூறு வகைகள் இருக்குன்னு உங்க தெரியுமா? ஆமாம், நீங்க சாப்பிடுற ஆப்பிள் இதில் ஏதோ ஒரு வகையாதான் இருக்கும். ஆனா பல வண்ணங்களில் பல சுவைகளில் ஆப்பிள்கள் கிடைக்கின்றன. தகவல் இரண்டு. ஆப்பிள் பழங்களை சாப்பிட்டால் நமக்கு சக்தி கிடைக்கும்னு தெரியும். அது ஏனென்றால் ஆப்பிள் பழங்களில் வைட்டமின் சி மற்றும் நார்ச்சத்து நிறைய உண்டு. இதனால நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் ஒரு நாள் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் டாக்டரை பார்ப்பது தேவையில்லை என்பாங்க. தகவல் மூன்று. நீங்க ஆப்பிள் பழத்தை சமைக்க நினைச்சீங்களா? ஆப்பிள் பழத்தை ஆவியில் சமைக்கலாம். இதனால் உடல் வெப்பத்தை குறைக்கலாம். இது நம் உடலுக்கு ரொம்ப நல்லது. தகவல் நான்கு. ஆப்பிள் மரங்கள் முதல் பழத்தை கொடுக்க நாடு முதல் ஐந்து ஆண்டுகள் எடுக்கிறது. தகவல் ஐந்து. ஆப்பிள் பழத்தில் இருபத்தி ஐந்து சதவீதம் காற்று இருக்கிறது. அதனால்தான் நீங்க ஆப்பிள் பழத்தை தண்ணீரில் போற்றீங்கன்னா அது மிதக்குது. இந்த தகவல்கள் உங்களுக்கு புதுசா இருந்ததா? மறக்காம VOICE OF HARISH சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திக்கிறேன். நன்றி.